Hi friends, welcome to Garden Tricks. அம்மாவும் நானும் இன்றைக்கி ஒரு அப்பாவும் பையனும் பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான் நம்மளுடைய GARDEN TRICKSில். ஸ்கூல் வந்து லீவ் வந்து விட்டாச்சு. உடனே அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா அவருடைய பையனையும் வந்து அவருடைய தையல் கடைக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது இவர் வந்து துணிகளை வந்து வெட்டி வந்து தைக்க ஆரம்பிக்கிறாரு. அவருடைய பையனும் வந்து பார்த்திங்கன்னா அப்பா பண்ணக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையுமே வந்து ஒரு ஓரமாக உட்காந்து பார்த்துட்ருக்கான். அப்படி பண்ணும்போது அப்பா முதல் முதல்ல என்ன பண்ணுறாருன்னா ஒரு பது கத்திரிக்கோலை வந்து எடுத்து அதை வந்து துணியை வந்து வெட்ட வந்து ஆரம்பிக்கிறாரு. வெட்டிட்டு உடனே அந்த கத்திரிக்கோலை வந்து காலுக்கு கீழே வந்து போட்டுடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் வந்து தையல் மிஷினில் வந்து தைக்க வந்து ஆரம்பிக்கிறாரு. தைச்சி முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த சட்டையில் வந்து ஒரு பொத்தான் வந்து வைக்கிறாரு. அந்த பொத்தான் வைக்கிறதுக்கு வந்து ஊசியும் வந்து அதே மாதிரி பயன்படுத்திட்டு பொத்தான் வச்சு முடிச்சுட்டு தன்னோட தலையிலிருந்த தொப்பியில் வந்து அப்பா வந்து அந்த ஊசியை வந்து குத்தி வைக்கிறாரு. உடனே அந்த பையன் வந்து கேட்குறான், அப்பா கத்திரிக்கோல் வந்து ரொம்ப விலை உயர்ந்தது, அழகாக இருக்குது, புதுசாக வாங்கினீங்க, அதை உங்கள் காலுக்கு கீழே போடுறீங்க. ஆனால் ஊசிங்கிறது வந்து விலை வந்து மலிவானது, சின்னதும் கூட நம்மளால் எளிமையாகவே வந்து அதை வாங்கிக்க முடியும். அதை வந்து நீங்கள் பத்திரமா வந்து பத்திரப்படுத்தி தலையில் வந்து எடுத்து வைக்கிறீங்க, இது ஏன் அப்படின்னு வந்து கேட்குறாரு. உடனே அந்த அப்பா வந்து சொல்கிறார், ஆமாம் கத்திரிக்கோல் வந்து விலை உயர்ந்தது தான், பளபளப்பாக இருக்கும், அழகானது தான். ஆனால் அதோட வேலை என்ன? வெட்டுறது. இதுவே ஊசியோட வேலை வந்து மலிவானதாகவும் சின்னதாகவும் இருந்தாலும் அதோட வேலை என்ன? ரெண்டத்தையுமே வந்து இணைக்கிறது. அப்போது உருவத்தில் வந்து பெருசு சிறுசுன்னு கிடையாது, ஒருத்தவங்க செய்யக்கூடிய செயலில் தான் வந்து அது வந்து பெருசாக சின்னதான்னு இருக்குது அப்படிங்கிறத அப்பா வந்து அந்த பையனுக்கு வந்து சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய GARDEN TRICKS சேனலை எல்லாருக்குமே வந்து லைக் பண்ணிவிட்டு ஷேர் வந்து பண்ணுங்கள். நம்மளுடைய GARDEN TRICKS channel இப்போ 300 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.